அதாவது இங்கிருந்து பிகோன் ஐலாண்டுக்கு போகிறதுக்கு எங்களோட ட்ரிப்போட பட்ஜெட்டை மீறி போடுது. என்ன டீ கிளாஸ் டீ கிளாஸுக்குள்ள வைக்கிறது என்ன? அது பிகோன் ஐலாண்டு. ஆ அட உதாரண போகிறாங்களே.
இது எல்லாமே உண்மையான சங்குகள். அதை வந்து எடுத்து இப்படி பொலிஷ் பண்ணி அழகாக வச்சுக்கிறாங்க விற்கிறதுக்காக. ஸோ இங்கே இருந்தால் பக்கத்தில் இருக்கிற பிகோன் ஐலாண்டுக்கு வந்து எல்லோரும் போவாங்க. பட் நாங்கள் வந்து உள்ளே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு பிகோன் ஐலாண்டுக்கு போகலாமோ தெரியலை. என்ன சொன்னால் எங்களோட டிப் ட்ரிப்போட பட்ஜெட்டை விட வந்து எங்கள் பிகோன் ஐலாண்டுக்கு போய் வரதுக்கு பட்ஜெட் வந்து கூட முடியும். அதால் வந்து யாராச்சும் அப்படி வேறு யாராச்சும் நின்று செட் பண்ணால் போகலாம், இல்லாட்டிக்கு வந்து போக முடியாது. Hi hello viewers, welcome to Nithu Vlogs. So இந்த வீடியோவில் வந்து நாங்கள் நிலாவளி பீச்சுக்கு தான் வந்து நிற்கிறோம். ஸோ இங்கே இருந்தால் பக்கத்தில் இருக்கிற பிக்கோன் ஐலாண்டுக்கெல்லாம் வந்து போவாங்க, புறாத்தீவுக்கெல்லாம் வந்து போயிட்டு வருவாங்க.
அது பிகோன் ஐலாண்டு. ஆ அட உதாரண போகிறாங்களே.
பீச்சில் இருக்கிற மாதிரி தான் நிறைய மக்கள் வந்து நிற்கிறாங்க, நிறைய ஃபாரினர்ஸ் வந்து நிற்கிறாங்க எல்லா இடத்துலையும். இந்த பீச்சில் வந்து பக்கத்தில் இருக்கிறது ஒரு இந்த புறாமலை, அதுக்காக போகிறதுக்காக தான் அதிகமான மக்கள் இந்த பீச்சுக்கு வர.
என்ன கைடுக்கு முந்நூறுரூவா?
நிலாவளி உல்லாச பிராணிகள் வந்து விடுற சேவைகள் முந்நூறுரூவா.
அட இப்படி கடற்கரை இருக்கக்கூடாப்பா இங்கே இந்த இதில் ஃபோட்டோவில் இருக்கிறது.
எங்க அதாவது வா போவோம்.
அதாவது இங்கிருந்து பிகோன் ஐலாண்டுக்கு போகிறதுக்கு வந்து எட்டாயிரம் ரூபா கேட்குறாங்க. போட்டுக்கு எட்டாயிரம் ரூபா, டிக்கெட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா. எங்களோட ட்ரிப்போட பட்ஜெட்டை மீறி போடுது. என்ன நாங்கள் ரெண்டு மூணு நாள் இன்றைக்கு மட்டக்களப்பு போயிட்டு வந்துட்டோம்.
எங்கட ஓல் ஓ ஸ்ரீலங்கா ரிங்கோ பட்ஜெட்டே அதான்.
இந்த பட்ஜெட்டை வந்து மீறுற காசு இன்றைக்கு உடனே கேட்குறாங்க. எங்களையும் பொருள் நினச்சிட்டாங்களே எல்லாடிக்கு.
வேற தங்கடி
எந்த முகத்தில் பார்த்தாலும் அப்படி இல்லையே, நாங்கள் பொருணர் மாதிரி.
அது அது அதோட
இங்கே இருக்கக்கூடிய போட்ஸ் எல்லாமே வந்து பிக்கோன் ஐலாண்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வாரத்துக்கான போட்ஸ் மட்டும்தான் நிற்கிது. மீன் பிடிக்கிறதுக்கு வந்து எந்த போட்ஸுமே இல்லை. என்னென்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே வந்து அவங்களுடைய ஒரு தொழில் வந்து இங்கே வரக்கூடிய ஃபாரினர்ஸை வந்து எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு வாரது. எல்லா இடமும் வந்து பிக்கோன் ஐலாண்ட் மற்றது கடலுக்குள்ளே சுற்றி பார்க்குறதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வாரது. என்னென்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே வந்து நிறைய பவளப்பாறைகள், மீன்கள் எல்லாம் பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் திருகோணமலைக்குள்ளே இருக்குது. ஸோ அந்த இடங்களுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வருவாங்க. அதுதான் இவங்களுடைய ஒரு தொழிலாக இருக்கிறதால வந்து
மீன்பிடி படம் ஒன்றும் இல்லை, ஃபுல்லாக வந்து போகிறது தான்.
ஸோ அதிகமான மக்கள் வந்து இந்த புறாத்தீவுக்கு வாரது இங்கே இருக்கிற ரிசோர்ட்டுகளுக்கோ இல்லாட்டிக்கு இந்த பீச்சுகளுக்காகவோ இல்லை. ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த புறாத்தீவுக்கு போயிட்டு வாரத்துக்காக தான் அதிகமான ஃபாரினர்ஸ் கூட இங்கே வாரவங்க. ஸோ சில மக்கள் வந்து இங்கே பீச்சுக்கு நீந்தறதுக்கு வந்தாலும் அதிகமாக ஃபாரினர்ஸ் வாரது அங்கே போகிறதுக்காக தான். ஸோ அதுக்காக வந்து இவங்கள் ரேட்டை கூட எடுக்கிறாங்களோ என்னவோ தெரியல. ஒரு ஃபாரினர்ஸுக்கு வந்து உள்ளுக்க போகிறதுக்கு எட்டாயிரம் ரூபா கிட்ட எடுக்கிறாங்களாம். ஸோ மற்றவங்களுக்கு தான் இங்கே லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு தான் போகிறதுக்கு வந்து டிக்கெட் விலை குறைவு. ஸோ மற்றபடி வந்து சேர் பண்ணி போகிறோன்னு சொன்னால் அது ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறது. ஸோ மற்றது வந்து உள்ளுக்குள்ளே போனால் அந்த கண்ணாடி போட்டு பார்க்குறது அதுக்கெல்லாம் வந்து பிரிம்பா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதையெல்லாம் நீங்கள் வெளியில் வாங்கிட்டு போட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு கொஞ்சம் லாபம் என்று நினைக்கிறேன். அந்த கண்ணாடி ஏதோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வெளியில் வாங்கலாம்னு நினைக்கிறேன், அந்த கடலுக்குள்ளே பார்க்குற கண்ணாடி. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு போகிறதே லாபமாக இருக்கும்.
இவ்வளோ நேரம் நடந்ததுக்கே வேர் தொலைகிட்டுது.
நீ பாத்தியா?
என்ன பக்கு தானே
ஸோ பீச்சுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அதிகமான கடைகள் வந்து வெளியில் போட்டிருக்குறாங்க. ஸோ இங்கே வியாபாரிகள் வந்து போட்டிருக்கணும். ஸோ இங்கே இந்த தீவில் கிடைக்கக்கூடிய அந்த சிற்பிகள், முத்துகள், அந்த இங்கே வந்து நிறைய கற்பாறைகள் இருக்குது, பளிங்கு கற்பாறைகள். ஸோ அதுகளிலிருந்து எடுத்து அதுகளை வந்து சங்குகள் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்து வச்சுருப்பாங்க.
டீ கிளாஸ் டீ கிளாஸுக்குள்ள வைக்கிறது தானே.
இது எல்லாமே கடற்கரையில் ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய ஒன்று. அப்போ இதை போயிட்டு எடுத்துகிட்டு வந்து அதுக்கு மேலே டிசைன் பண்ணுறதுக்கு அவ்வளோவா முடியாதுன்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் இதை இப்போ நிறைய பேர் பிஸ்னஸை செய்து கொண்டு வர்றாங்க. ஸோ இது கூட உண்மையாக ஒரு நல்ல பிஸ்னஸாக இருக்கலாம். ஸோ நீங்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் இப்படி பிஸ்னஸ் செய்கிறாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்களேன். எனக்கும் தெரிஞ்சாக்கள் நிறைய பேர் இப்படி செய்கிறாங்க.
உண்மையாக வந்து அவ்வளோதான் ரேட் நடுகளும் போகிறது.
ஓ, வெளியாக்களுக்கு அதான்
வெளியாக்களுக்கு அதுதான், வெளியாக்கள் கட்டு ஃபாரினர் மாதிரி தானே அப்படி இல்லாடிக்கு.
ஒரு ஆட்கள் இல்லை.
ஆ
அவன் அவனோட நிக்கணுமே அங்க போய் எல்லா இடமும் பா அந்த ஐலாண்டை ஃபுல்லா சுத்தி காட்டிட்டு அவன் அப்புறம் அடிப்பான். ரெண்டு ஐலாண்ட் இருக்காங்க.
ஆ ரெண்டு ஐலண்டும் ஃபுல்லாக சுற்றி அந்த போட் கேட்டவனே
போட்டால சுத்தி அடிச்சிட்டு அதை விடுவா. விட்டு அப்புறம் சுத்தி எல்லாம் காட்டுவான் அந்த கோரல்ஸ் எல்லாம் காட்டிட்டு அப்புறம் இறக்கி அங்க எல்லாம் நின்று எல்லாம் பார்த்துட்டு நான் வர்றதுக்கு அப்படி ஒரு ஒன் ஹவர் கிட்ட பிடிக்கும்.
எட்டு பேர். ஆ எட்டு பேர் எட்டு பேருக்கு தான் போகிறது கட்டாயம் கேட்டோம். இப்போ நாங்களும் ஒரு போட்டு ஒன்று ஆயிரம் மணி எடுத்து போக போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு எட்டாயிரம் ரூபா தான்.
எட்டு பேருக்கு எட்டாயிரம்.
நாங்கள் எட்டு பேர் போனாலும் எட்டாயிரம் ரூபா தான். ஏன்னா எட்டு பேர் போனாலும் எட்டாயிரம் தான்.
ஓ,
நாங்கள் ஒரு போட்டை வந்து ஆயிரம் பண்ணாலும் எட்டாயிரம் ரூபா தான். அதனால் வந்து ஆக்கள் அங்கே வேறு ஆக்கள்
போட்டு என்ன பிரச்சனைன்னா நம்மட போட்டு இருக்கிற வரையலாம்
ஆ இங்கே இருக்கிற போட்டு தான் போகலாம்.
இருக்கிற போது தான் போடாது.
இப்போ அங்கே ஏற்கனவே வந்து ஆக்கள் நின்றாங்கன்னு ஒரு எட்டு பேர் வந்து நின்றாங்கன்னு சொன்னால் அவங்களோட போனால் ஆளுக்கு வந்து ஆயிரம் ரூபா தான். உள்ளே போயிட்டு ரெண்டு ஐலாண்டு பார்த்து கொஞ்சம் நின்றுட்டு வரலாம்.